ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும், இந்த கார்த்திகை மாதம் எவ்வளவு விசேஷமானது அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே விசேஷமானது தாங்க. அதிலும் ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய குறிப்பிட்ட நாட்கள் பார்த்திங்கன்னா இன்னுமே அற்புதமானதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த கடவுள்களுக்கு உரிய ஒரு நாட்களும் வந்து இருக்கும். அதுபோல் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஐயப்பன் தாங்க. ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே இந்த நாளில் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் செய்யறதுக்காக போயிட்டு வருவாங்க. ஸோ இதுதான் காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த கார்த்திகை மாதம் பிறந்தால் மட்டும்தாங்க எல்லாருடைய வீடுகளிலும் சரி ஆலயங்களிலும் சரி சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற இந்த ஒரு கோஷத்தை வந்து நம்மளால் கேட்கவே முடியும். அதற்கு அப்படி ஒரு பலம் இருக்குது. இந்த ஒரு நாளில் ஐயப்பனை நம்ம தரிசனம் செய்யும் பொழுது நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கும். அந்த வகையில் மேலும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான ஒரு நாளாக இந்த கார்த்திகை மாதம் வந்து பார்க்கப்படுது. சொல்லப்போனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களுமே அற்புதமான விரத நாட்கள் தாங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வதனால சிவபெருமானுடைய முழு ஆசிகளையும் பெற முடியும். மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய சிவபெருமானுக்கு உரியதா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது கார்த்திகை ஞாயிறு வழிபாடு செய்வாங்க. அப்படி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சிவனுடைய அருள் பரிபூர்ணமாகவே வந்து கிடைக்கும். ஸோ இந்த வகையில் யாரெல்லாம் ஐயப்பனுக்காக இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஐயப்பனுக்காக மாலை அணிஞ்சிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஐயப்பனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றத்திற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய திறமை படைத்தது. குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் சரியாக அமைஞ்சது அப்படின்னாலே போதுங்க, நமக்கு நல்ல ஒரு பலனானது கிடைக்கும். ஸோ வாங்க கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றதெல்லாம் தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான மாதம். பொதுவாக இந்த தமிழ் மாதங்கள் எப்படி கணக்கீடு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய தலைவன்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதத்தை வந்து கணக்கீடு செய்கிறாங்க.
அதாவது சுமார் 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடிய சூரியன் மாத கிரகமாக வந்து பார்க்கப்படுது. இந்த சூரிய பகவான் இதுவரைக்குமே துலாம் ராசியில வந்து சஞ்சரிச்சுட்டு இருந்தார். இப்போ உங்களுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமா விருச்சிக ராசிக்குள்ள வந்து நுழைஞ்சிருக்காரு. ஸோ செவ்வாயை ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு சூரியனுடைய சஞ்சாரம் நிகழக்கூடிய காலகட்டத்தை தான் அற்புதமான கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கார்த்திகை மாதமானது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்குமே இருக்குங்க. ஸோ சூரிய பகவான் இந்த இடைப்பட்ட நாட்களில் விருச்சிக ராசியில தான் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் வந்து நுழைந்திருக்கக்கூடிய சூரிய பகவான் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. அவங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்த போறாரு. சொல்லப்போனால் எல்லா வகையிலுமே விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்களானது காணப்படுது. கூடவே பார்த்தீங்கன்னா மகரம் மற்றும் கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களும் அற்புதமான மாற்றங்களை இந்த டைமில் வந்து பெற போறீங்க. சூரியனுடைய இந்த பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போகுது. தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை உடைய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான மாற்றங்கள் தாங்க காத்துட்டு இருக்கு. உங்களுடைய வேலைகளில் இருக்கக்கூடிய சுமையானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வாங்க என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே இது போன்ற கிரக மாற்றங்கள் தான் எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் தான் சூரியனுடைய சஞ்சாரமானது இருக்குது. ஸோ சூரியன் இந்த நட்சத்திரத்தை தான் வந்து நுழைஞ்சிருக்காரு. அதே போல் லக்னத்தில் சூரியனும் புதனும் வந்து சேர்ந்து வந்து பயணிக்க போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7வது இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் வந்து காணப்படுறாரு. ரிஷப ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் வீடான தனுசு ராசியில வந்து பரிவர்த்தனை வந்து ஆகியிருக்காரு. அதே போல கும்பத்தில் ஆட்சி அதிபதியாக சனி பகவான் வந்து காணப்படுறாரு. இது வரைக்கும் வக்ர நிலையில காணப்பட்ட இவர் தற்போது வக்ர நிவர்த்தியோடு வந்து காணப்படுறாரு. ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் வந்து தன்னுடைய சஞ்சாரங்களை எல்லாம் வைத்திருக்காங்க. ஸோ இதுதாங்க இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இதன் அடிப்படையில் தான் கன்னிராசி நபர்களுக்கான பலன்களானது கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு பலன்கள் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது, இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா பொதுவான பலன்கள் எல்லாருக்கும் எல்லா விஷயங்கள்லையும் வந்து சரியான ஒரு நேரத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்காது. இந்த ஒரு விஷயத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை கரெக்டாக நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான கிரக மாற்றத்தோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்றத அதன் மூலமாக தான் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். கன்னிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுடைய மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க.
ஆனால் உங்களுடைய தன்னம்பிக்கையானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒருவேளை போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் வெற்றிகள் மீது வெற்றிகளை வந்து குவிப்பீங்க. அதே போல் நேர்முக தேர்வுகள் இருக்குது, இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஸோ உங்களுடைய குடும்பத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே வந்து கிடைக்க போகுது. அதே நேரத்தில் கன்னிராசி என்பவர்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா உடலுடைய ஆரோக்கியம்தான். ஆரோக்கியத்தில் நல்ல அக்கறை எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய பேச்சுலையும் நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க. எப்போ எந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பேசணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறதும் சிறப்பானது. அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு சொல்லப்போனால் ஓரளவுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. ரொம்பவே நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் இருக்குது. அதனால் நீங்கள் அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனத்தை வந்து நல்லபடியாக செலுத்துனீங்க அப்படின்னா தேர்வுகள் எல்லாம் நல்ல வெற்றி வந்து பார்க்க முடியும். அதே போல் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப அனுகூலமான ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டைமில் நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இல்லைன்னா வந்து சேலரியில் வந்து நல்ல இன்க்ரிமெண்ட் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய வேலையில் நீங்கள் முழு கவனத்தையும் உங்களுடைய கடுமையான உழைப்பையும் வந்து செலுத்துங்க. அதுவே போதும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உயர்த்தி கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பு லாபம் வந்து கிடைக்குங்க. ஸோ இது போன்ற ரெட்டிப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் உங்களுடைய தொழிலை எப்படி விரிவுபடுத்தணும், எந்த அளவுக்கு வந்து விற்பனை செய்யணும், வியாபாரம் செய்யணும், விளம்பரப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அரசு வழியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயமானது கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்கப்பெற்று மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் வந்து காணப்படுவீங்க. அதே நேரம் ஆன்மீகத்தில் இப்போ உங்களுக்கு நாட்டமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் கூட பிறந்தவங்களுடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். வண்டி வாங்கணும்னு நினைக்கிறோம், வாகனம், வீடு வாங்கணும், இது போன்ற ஆசைகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதற்கான யோக அமைப்புகள் எல்லாம் கூடி வருங்க. கண்டிப்பாக உங்களுடைய சூழ்நிலையும் பொருளாதாரமும் சரியாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் செயல்படுத்த முடியும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரதுக்கான யோக அமைப்புகள் கூட தேடி வரும். ஸோ இதுக்காக ட்ரை பண்ணக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக இந்த டைமில் இன்னுமே வந்து கூடுதலாக முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சான்ஸ் வந்து கிடைச்சிடும். மேலும் கன்னிராசி என்பர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு தாங்க இருக்கும். இந்த தடைகளை எல்லாம் மீறி நீங்கள் வந்து சாதிக்க வேண்டிய காலகட்டம். மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே கன்னிராசி என்பர்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு எளிமையாக பரிகாரம் வந்து செய்துக்கோங்க. இது போல் பரிகாரங்கள் செய்யும் பொழுது அதற்குரிய பலன்களை வந்து கண்டிப்பாக வந்து உடனடியாக வந்து பார்க்க முடியும். அந்த வகையில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் உடனடியாக பலன்களை அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளாக முருகப்பெருமானுடைய வழிபாடு தாங்க காணப்படுது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகளானது உங்களுக்கு இருக்குது. இது போல் எளிமையான பரிகாரங்களை செய்து பயன்பெறுவது அப்படிங்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனமும் கூட.
நிறைய செலவுகள் செய்து பரிகாரங்கள் நம்மளால் செய்ய முடியாவிட்டாலுமே இது போன்ற சின்ன சின்ன எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களையாவது கண்டிப்பாக வந்து செய்யணும். பொதுவாக ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானது. கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்து செய்து பாருங்கள், நல்ல ஒரு வழியானது உங்களுக்கு பிறக்கும். இந்த பதிவில் கன்னிராசி என்பவர்கள் கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும், என்ன பலன்களானது கிடைக்க போகுது, என்ன மாதிரியான எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் செய்து பயன்பெறலாம் அப்படின்றத எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.